Hi friends, welcome to AARTHI'S WORLD. நாங்கள் பார்த்திங்கன்னா Bangalore வந்துட்டோம். Bangalore வந்து 1 வீக் ஆச்சு. தம்பிக்கு வந்து Feb 17 வந்து மொட்டை அடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டியூஸ்டே கிளம்பி Bangalore வந்துட்டோம். ஆதிவ் தூங்குற டைமில் தான் வந்துட்டு கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா குட்டி தம்பி தூங்கிடுவான், அவனை வச்சுட்டு எடுத்து வைக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து பெரிய விஷயம். அதனால் வந்துட்டு ஆதிவ் தூங்குற டைமில் நான் கொண்டு வந்த திங்ஸ் எல்லாமே அந்தந்த இடத்துல வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி என்ன டின்னர் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியோ பன்னீரோ ஃப்ரெஷ் பட்டாணி கிடச்சிது, அதை வச்சு தான் கிரேவி பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இந்த வாட்டி சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா ஆஷிர்வாத்தோட மல்டி கிரெயின் ஆட்டா தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்படி இருக்குது ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு எப்பவும் போல் சப்பாத்திக்கு வந்துட்டு மாவு எடுத்துட்டு அது கூட வந்து கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்தி தண்ணி ஊற்றி பிசைஞ்சு வச்சுருவேன். நான் வந்து எண்ணெய் சேர்க்க மாட்டேன், எண்ணெய் இல்லாமல் தான் பிசைவேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சுடுதண்ணி கூட ஊற்றி பிசைவாங்க, அப்படியும் பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து நார்மலாக வாட்டர் ஊற்றி நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். இதுக்கு மேலேயும் வந்து சிலர் எண்ணெய் தடவி வைப்பாங்க, நான் வந்து அப்படியே வச்சுருவேன். சப்பாத்தி வந்து சாஃப்டாக தான் வருது, ரொம்ப ஹார்டாக வரதில்லை எனக்கு. சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா ஒரு half an hour நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா கிரேவி பண்ணுறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி இது எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். கிரேவிக்கு பார்த்திங்கன்னா 2 பெரிய வெங்காயம், 3 மீடியம் சைஸ் தக்காளி, 4 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இஞ்சி வந்துட்டு சின்னதாக ஒரு துண்டு எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக வந்து சாப் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு வடக்கல் வச்சுக்கலாம். வடக்கல் சூடானதுமே 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்திடலாம். வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து வதங்கிரும் சீக்கிரமாக. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும் வெங்காயம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5-6 முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு இஞ்சியும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியுமே ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம்.
மசாலா வந்து ஆறுறதுக்குள்ளே சப்பாத்தி மாவுமே நல்லா ஊறிடுச்சு. ஹாஃப் அன் ஹவருக்கு மேலேயே. அதையுமே எடுத்து இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன். ஒவ்வொன்றா வந்து உருட்டி தேய்க்கிறதுக்கு வந்து லேட் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் எல்லா மாவையுமே உருட்டி வச்சுட்டேன். இது கூட கொஞ்சமாக வர மாவு சேர்த்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவு வந்து தேய்ச்சதுக்கப்புறமா தோசைக்கல்லில் போட்டு சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கிறேன். நான் வந்து எண்ணெய் சேர்க்க மாட்டேன், எப்போவுமே வந்து எண்ணெய் சேர்க்க மாட்டேன் சப்பாத்திக்கு. வெறும் சப்பாத்தி தான். வேணும்னா வந்து பட்டர் சேர்த்துக்குவேன், அது வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இன்னுமே சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா மசாலாவும் ஆறிடுச்சு. இதை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து நான் இந்த அளவுக்கு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா வடக்கல்ல 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுமே அது கூட பிரியாணி இலை, பட்டை சேர்த்திக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுமே பார்த்திங்கன்னா இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் நல்லா பொரிஞ்சதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா 2 ஸ்பூன் வந்துட்டு கெட்டியான தயிர் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட பார்த்திங்கன்னா அதே மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 8 to 10 minutes வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 8 to 10 minutes ஆயிடுச்சு. இது வந்து நல்லா கொதிக்குது. இது கூட பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் பட்டாணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஃப்ரெஷ் பட்டாணி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நார்மல் பட்டாணியவே நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் 200 கிராம் வந்து மில்கி மிஸ்டோட பன்னீர் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் செஞ்ச பன்னீருமே ஆட் பண்ணிக்கலாம் இது கூட. இப்போ பன்னீர் வந்து நல்லா உடஞ்சிடாமல் இந்த கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எகெயின் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 to 5 minutes அளவுக்கு நல்லா இது வந்து கொதிக்கட்டும். நீங்கள் பன்னீர் வந்து டைரெக்டாக ஆட் பண்ணாமல் நெய்யில் கூட ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டைரெக்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ஃப்ரெஷ் கொத்தமல்லி கிடச்சா ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து கஸ்தூரி மேத்தி சேர்த்திருக்கேன். வந்து பார்த்திங்கன்னா கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் சப்பாத்தியுமே ஃபுல்லாக வந்து சுட்டு எடுத்து வச்சுட்டேன். நீங்களுமே வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.